பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயஜூசு ஃபில் குல்லி, குல்லுனா எல்லாவற்றிலும் அர்த்தம். ஃபில் குல்லி அப்படின்னா அனைத்திலும், இந்த ஃபேல்கள் அனைத்திலும் தக்தீமு அஹ்பாரிகா அவைகளுடைய ஹபர்களை முற்படுத்துவது கூடும். அலா அஸ்மாயிகா எதை விட? அவைகளுடைய இஸ்முக்களை விட அவைகளுடைய ஹபர்களை என்ன செய்யலாமா? முற்படுத்தலாம். எப்போ முதல்ல ஃபேலு, ரெண்டாவது இஸ்மு, மூணாவது ஹபர் வரும். இது எப்படி இப்போ எப்படி கூடும்? ஃபேலு அடுத்து ஹபரு, அப்புறமா தான் எது வரும்? இஸ்மு வரும். அதான் அதனுடைய இஸ்முக்களை விட ஹபர்களை முற்படுத்துவது கூடும். பாருங்க, யஜூசு ஃபில் குல்லி, இந்த 17 ஃபேல்கள்லையும், அதான் குல்லுன்னு என்ன அர்த்தம்? இந்த 17 ஃபேல்கள், 17 தானம்மா? இந்த 17 ஃபேல்களிலும் கூடும். எது கூடும்? தக்தீமு அஹ்பாரிகா, இந்த ஃபேல்களுடைய ஹபர்களை முற்படுத்துவது கூடும். அலா அஸ்மாயிகா இவைகளுடைய இஸ்முக்களை விட. இப்ப பாருங்கம்மா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கான ஜைதுன் காயிமன். இப்போ கான வந்து ஃபேல் நாக்கிஸ் சொன்னோம்லமா? ஃபேல் நாக்கிஸ்னா இஸ்மு மட்டும் வந்து அர்த்தம் பரிபூர்ணமாகாது, கபர் வந்தால் தான் என்ன செய்யும்? அர்த்தம் பரிபூர்ணமாகும். இது என்னது? இஸ்மு கான. இது என்னதுமா? கபரு கான. இப்போ பாருங்க, இஸ்மு முதல்ல வந்திருக்குது, ரெண்டாவது கபர் வந்திருக்குது. இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கபரை இங்கும் இந்த இஸ்மை இங்கும் என்ன செய்யலாம்? கொண்டு வரலாம். அதை இஸ்மை பின்னால போட்டு கபரை முற்படுத்துவது போதும். இப்போ பாருங்க, கான சொல்லுங்க, காயிமன் ஜைதுன். இப்போ வந்து இது ஃபேல் நாக்கிஸு, இது வந்து ஹபர் முகத்தம். ஏன்னா பின்னால வந்து எங்க வந்துருச்சு? இப்போ முன்னால வந்துருச்சு, அப்படிதானே? இது என்னது? இஸ்மு முஅக்கர். இந்த இஸ்மு யாருக்குள்ள இஸ்மு? காணவுடைய இஸ்மு, வருதா? இப்படி இஸ்முக்களை விட கபரை முற்படுத்துவது இந்த 17 ஃபேலையும் கூடும் அப்படிங்கிற. 17 ஃபேலையும் என்ன செய்யலாமா? இஸ்மை விட கபரை என்ன செஞ்சிடலாம்? முற்படுத்தி கொண்டு வருவது கூடும். பாருங்க, யஜூசு ஃபில் குல்லி, இந்த ஃபேல்கள் அனைத்திலும் கூடும். தக்தீமு அஹ்பாரிகா இவைகளுடைய ஹபர்களை முற்படுத்துவது கூடும். அலா அஸ்மாயிகா இவைகளுடைய இஸ்முக்களை விட. நஹ்வு கான காயிமன் செய்துன். சரி, இப்போ அடுத்து என்ன சொல்ல போறார் அப்படின்னா, இப்போ நம்ம இஸ்மை விட ஹபரை முற்படுத்தணும். இப்போ என்ன சொல்றாரு? இங்க பாருங்க, ஜெய்துன் காண காயிமன். இப்ப என்ன சொல்லுங்க பாப்பா, நீங்களா சொல்லுங்க. ஏமா ஃபேலை விட எது வந்துருச்சு? இப்போ இஸ்மு முன்னால வந்துருச்சு. காயிமன் ஹபர். அப்ப இஸ்மு முஅக்கர், இது ஃபேலு. ஃபேல்னா ஃபேல் நாக்கிஸ், நாக்கிஸான ஃபேலுக்கு தான் இஸ்மு ஹபர் வரும். மற்ற ஃபேலுக்குல ஃபாயிலு மஃபூல் தான் என்ன செய்யும் வரும். அப்ப ஃபேலை விடவும் என்ன செய்யலாம்? இஸ்ம முற்படுத்துவது போதும். விளங்குதாமா? பாருங்க, வயஜூசு தக்தீமு அஹ்பாரிகா, இவைகளுடைய ஹபர்களை முற்படுத்துவது கூடும். அலா நப்சி தில்கல் அஃஆலி, அலா நப்சி தில்கல் அஃஆலினா இந்த ஃபேல்களை விடவும் அப்படின்னு அர்த்தம். ஏமா அலா நப்சி தில்கல் அஃஆலிக்கு என்னமா அர்த்தம்?
இந்த ஃபேல்கள்
இந்த ஃபேல்களை விடவும் இஸ்முக்களை முற்படுத்துவது கூடும். ஆனா 17 அல்ல, முதல்ல உள்ள 11ல, முதல்ல வரக்கூடிய 11 ஃபேல் இருக்கலாமா, அந்த ஃபேல்ல மட்டும்தான். அதாவது ஹபரை விட இஸ்மை முற்படுத்துவது கூடும்.
முற்படுத்துவது கூடும்.
இந்த 17 ஃபேல என்ன செய்யலாம்?
வரும்.
சார காயிமன் செய்தும், மாசால காயிமன் செய்தும், இப்படி என்ன செஞ்சுக்கலாமா?
போட்டு
சொல்லிக்கலாம். அதாவது இஸ்ம பிந்தியும் ஹபர முந்தியும் இந்த 17 என்ன செய்யும்?
அவர முந்தியும் வரும்.
போதும். ஆனா ஃபேலை விடவும் இஸ்மு முந்தி வருதுலாமா?
ஆமா.
இப்படி முந்தி வர்றது 17 ஃபேலையும் கூடாது. முதல்ல வரக்கூடிய 11 ஃபேல் இருக்குல்ல, காண சார சொல்லுங்க 17 கரெக்டா என்னன்னு, காண 1, சார, அஸ்பக, அம்சா, அலுகா, தல்ல, பாத்த, ராக, ஆல, ஆத, கதா, மாசால, மாபரிக, கதா வரைக்கும்.
ஆமா. அஸ்பஹ, சார, லைல, பாத்த, ராக, கதா வரைக்கும்.
அப்படிதானே?
ஆமா.
11 ஃபேன்ல மட்டும்தான் ஃபேலை விடவும் இஸ்மா என்ன செஞ்சிடலாம், முந்தி கொண்டு வந்தார். அப்ப காணவில இருந்து எது வரைக்கும், எது வரைக்குமா?
கதா.
கதா வரைக்கும் கூடும். இந்த 11ல மட்டும்தான் முதல்ல இஸ்மு, ரெண்டாவது ஃபேலு, மூணாவது என்னது ஹபர்.
ரெண்டாவது ஃபேலு, மூணாவது ஹபர்
இது கட்டாயம் அல்ல, கூடும் அப்படின்னு என்ன செய்யறாரு சொல்றாரு.
சொல்றாங்க.
பாருங்க, வயஜூசு தக்தீமு அஹ்பாரிகா, இவைகளுடைய ஹபர்களை முற்படுத்துவது கூடும். அலா நப்சி தில்கல் அஃஆலி ஐலன், ஃபேல்களை விடவும், அந்த ஐலனுக்கு அந்த அர்த்தம் வைக்கணுமா?
ஆ.
ஃபேல்களை விடவும் அப்படின்னு சொல்றோம்லமா, அதுதான் ஐலனுக்கு அர்த்தம்.
ஆ.
அந்த ஃபேல்களை விடவும் முற்படுத்துவது கூடும். இது எதுல மட்டும் அப்படின்னா ஃபி இஹ்தா அஷரத்தல் அவ்வலி, ஆரம்பத்தில் வரக்கூடிய 11 ஃபேல்ல மட்டும்தான். காணல ஆரம்பிச்சு கதா வரையிலும் தான் கூடும்.
கதா.
அப்ப மீதம் இருக்கின்ற 6 ஃபேல்கள்ல வந்து இஸ்ம முன்னாலேயும் ஹபர முன்னாலேயும் இஸ்ம பின்னாலையும் போட்டுக்கலாம்.
ஆனா
ஆனா ஃபேலை விட இஸ்ம என்ன செய்யக்கூடாது, முந்தி போடக்கூடாது.
முந்தி போடக்கூடாது.
நஹ்வு காயிமன் கான ஸைதுன். சரி, அடுத்து சொல்றாரு பாருங்க, வலா யஜூசு தாலிகல் தாலிக. இது பாருங்க, ஃபேலை விடவும் இஸ்மை முற்படுத்துவது கூடாது. அதான் வலா யஜூசு தாலிக்கன்னு என்ன அர்த்தம்? ஃபேலை விடவும் அந்த தாலிக்குடைய லமீர் எதுமா? ஃபேலை விடவும் இஸ்மை முற்படுத்துவது கூடாது. அதுனா எது? ஃபேலை விடவும் இஸ்மை முற்படுத்துவது கூடாது. ஃபில் அஃப்ஆலி சில ஃபேல்களில், அல்லத்தி எப்படிப்பட்ட ஃபேல்கள் என்றால் ஃபி அவ்வலிகா மா, எதனுடைய ஆரம்பத்தில் இங்க பாருங்க மா இருக்குதோ, பாருங்க மாசால இருக்குது, அப்படிதானே? இப்ப மாசாலாவுக்கு முன்னால இஸ்மு வரக்கூடாது, இங்க ஹபர் வரக்கூடாது. இங்க எப்படி வரலாம்? மாசால அப்புறமா இஸ், அப்புறமா ஹபரு, அப்புறமா என்ன செய்யலாம்? இது வேணா கூடும். இந்த இஸ்மை கொண்டு போய் எங்க போடக்கூடாது? இந்த எந்த ஃபேலுடைய ஆரம்பத்துல மா இருக்குதோ அந்த ஃபேலுடைய ஆரம்பத்துல எது வரக்கூடாதுன்னா இஸ்ம என்ன செய்யக்கூடாது? முந்தி வருவது கூடாது. வலா யஜூசு தாலிக்க, ஃபேலை விடவும் இஸ்மு முந்தி வருவது கூடாது. இங்க பாருங்க, ஃபேலை விடவும் இஸ்மு முந்தி வருவது கூடாது. ஃபில் அஃப்ஆலி சில ஃபேல்களில், எந்த ஃபேல்களில்? ஃபி அல்லத்தி ஃபி அவ்வலிகா மா, எதனுடைய ஆரம்பத்தில் மா இருக்குமோ. இந்த கதாவுக்கு பின்னால பாருங்களாம்மா, கதாவுக்கு பின்னால ஃபேல்கள் என்ன இருக்குது? மாசால இருக்குதாம்மா? இப்ப கதாவை அடுத்து வரக்கூடிய ஃபேலை பாருங்கம்மா, மாசால மா இருக்குதா?
மாசால. ஆமா.
மா பரிகல மா இருக்குது, மா ஃபத்திகல மா இருக்குது, மன்ஃபக்கல மா இருக்குது, மாதாமல என்ன இருக்குது?
ஆமா, மா பத்தியில. மாதாம. மா.
மா இருக்குது. லைசவல பிரச்சனை இருக்குது. அதை என்ன செய்வார் அப்படின்னா ஃபேல்கள் சம்பந்தப்பட்ட பாடத்தை தான் அதை தெளிவாக சொல்லுவார். வழங்குதா? பாருங்க, எதனுடைய ஆரம்பத்தில் மா என்ற எழுத்து இருக்குமோ அந்த ஃபேல்களில் ஃபேலை விடவும் இஸ்மை முற்படுத்துவது கூடாது. எனவே ஃபலா யுகாலு சொல்லப்பட மாட்டாது. யுகாலுனா சொல்லப்படும், லா யுகாலுனா என்ன அர்த்தம்? சொல்லப்பட மாட்டாது. காயிமன் மாசால செய்துன், காயிமன் மாசால செய்துன் என்று என்ன செய்யப்பட மாட்டாது?
சொல்லப்பட மாட்டார்.
சொல்லப்பட. அப்படி சொல்வது தப்பு. வஃபி லைச, லைச என்பதிலே இருக்கிறது. அதுக்கு எப்படிமா அர்த்தம் வைக்கணும்? வஃபி லைசன்னு அர்த்தம்?
லைச என்பதிலே இருக்கிறது.
லைச என்பதிலே இருக்கிறது. ஹிலாஃபுன் கருத்து வேறுபாடு இருக்கிறது. லைசல என்னமா கருத்து வேறுபாடு? இங்க பாருங்க, லைசால வந்து லைச ஜைதுன் காயிமன், இதுல வந்து கருத்து வேறுபாடே இல்லை. லைச ஃபேலு இஸ்மு இது ஹபர், இதுல கருத்து வேறுபாடே இல்லை. இந்த லைச என்பதுல வந்து இஸ்மை முற்படுத்தலாமா, முற்படுத்துவது கூடாது. விளங்குதாமா? லைச என்பதை விடவும் அதனுடைய இஸ்மை என்ன செய்யலாமா, முற்படுத்தலாமா, முற்படுத்துவது கூடாயா என்பதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. ரெண்டாவது, லைச என்பது இது ஃபேலா ஃபேல் இல்லையா, ஃபேலா அது லைச, அது ஃபேல் இல்லையா அப்படிங்கிறது என்ன இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்குது. சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு களிமா வந்து அது ஃபேலா ஃபேல் இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பெண்பாளுடைய தாவை சேர்ப்பாங்கம்மா. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், ஃபேலுடைய பாடத்துல படிச்சிருக்கோம்ல. இந்த லைச என்பதோடு தாவை சேர்த்து பார்க்கணும். அப்ப எப்படி வருது, லைசத்துன்னு வருது. விளங்குதாமா? அப்ப இது வந்து தாவை ஏற்றுக்கொள்வதனால் சில பேர் ஃபேலுன்னு சொல்லுவாங்க, சில பேர் இது ஃபேல் இல்லைன்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப இந்த கருத்து வேறுபாடு வந்து இங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது வந்து மர்ஃபுவாத்து சம்பந்தமா நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு களிமா ஃபேலா ஃபேல் இல்லையான்னு சண்டையை நம்ம என்ன செய்யல, படிக்கல. அதான் இது வந்து ஃபேலுடைய பாடத்துல சொல்லுவாங்க. அதான் வஃபி லைச, லைச என்பதிலே ஹிலாஃபுன், அதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஃபேலா ஃபேல் இல்லையா, லைச உடவும் இஸ்ம முந்தி கொண்டு வரலாமா, முந்தி வருவது கூடாதா என்பதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. பாக்கில் கலாமி, பாக்கினா மிச்சம்னு அர்த்தம், மீதம், மீதமுள்ள பேச்சாகிறது. கலாம்னா பேச்சு, மீதமுள்ள பேச்சாகிறது. ஃபி ஹாதிஹில் அஃஆலி, இந்த 17 ஃபேல்கள் சம்பந்தப்பட்ட மீதமுள்ள பேச்சாகிறது. யஜீவு ஃபில் கிஸ்மி சானி, இரண்டாவது பங்கிலே வரும். ஏன்னா முதல் பங்குல வந்து இஸ்ம பற்றி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா, படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹு தாலா, அல்லாஹு நாடினால்.